தமிழ் போய் ஜானு கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எனக்கு தெரியாமல் பண்ணிட்டேம்மான்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவள் வந்துட்டு என் வீட்டு வேலைக்காரனோட போயிட்டா. அதுவும் காரணம் வந்துட்டு என் பையனை வந்துட்டு அவள் இது பண்ண பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நம்பிக்கை துரோகி, அந்த மாதிரி ஆள் கூட என் பொண்ணு வாழ்ந்துட்டுருக்கா, நான் எப்படி அவளை மன்னிப்புன்ற மாதிரி கோவமாக கேட்டு இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பக்கம் சிபி வந்துட்டு தமிழை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. இன்னொரு பக்கம் தமிழோட தங்கச்சியை வந்துட்டு அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்துட்டு மிரட்டுறாரு. பிரேக்கப் பண்ணிக்கலான்ட்டு அவங்க தங்கச்சி தேன் வந்துட்டு சொன்னதுனால அவர் வந்துட்டு இங்கே பாரு, அப்போ நான் உனக்கு செலவு பண்ண எல்லா பணத்தையும் திருப்பி கொடுக்கணும், அப்படி கொடுக்கலன்னா நீ என் கூட திரும்பவும் பழைய மாதிரி லவ் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தேன் வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க, அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்துட்டு 4-5 பொண்ணுங்க கூட இதே மாதிரி லவ் பண்ணுறேன்னு சுற்றிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இதை போய் அக்கா கிட்ட சொல்லி எப்படியாவது இந்த பிரச்சனையை சரி பண்ணணுன்ட்டு நேராக வந்துட்டு அவங்க ஜானு வீட்டுக்கு வராங்க. இங்கே ஜானு வீட்டில் வந்துட்டு பூஜை நடந்துட்டு இருக்கு. தமிழ் அதுக்கப்புறமா வர்ஷினி இவங்க எல்லாரையும் வந்துட்டு உட்கார வைக்கிறாங்க. இதில் கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் உட்காந்துக்கணும், ரொம்ப நல்லது, நல்லபடியாக வேண்டிங்க, உங்களுக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லார்கிட்டேயும் வந்துட்டு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேளு, தமிழ்கிட்ட குறிப்பாக கேளுன்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி கேட்க சொல்கிறாரு சிபி. அவங்களும் எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு தமிழ்கிட்ட கேட்குறாங்க. தமிழ் வந்துட்டு நல்ல பையனாக இருக்கணும், நான் ஃபேமிலி எப்படி விரும்புகிறோமோ அதே மாதிரி அவரும் விரும்பணும், என் தங்கச்சிங்களை வந்துட்டு அவர் தங்கச்சிங்க மாதிரி நல்லபடியாக பார்த்துக்கணும், அதான் வேணும், வேறு எதுவும் வேணான்னு சொல்ல, அப்போது சிபிக்கு ஆப்போசிட்டாக இருக்கணும்னு சொல்ல வர, சிபி மாதிரி இருக்கக்கூடாதுன்ற அப்படின்ற மாதிரி சொல்ல சிபி கடுப்பாயிட்டாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே தேனு வராங்க. ஜானு பேசிட்டு அதுக்கப்புறமா தமிழ் வந்து என்ன விஷயம் எது விஷயம்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைக்கா, நான் சும்மா தான் வந்தேன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே அவங்க சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு நைட்டு கால் பண்ணி இந்த மாதிரி ஃபோட்டோ மாட்டினேன் நான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக, ஜானுமா ரொம்பவே கோவப்படுறாங்க, நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதடி, அவங்க கோவம் அவ்வளோ சீக்கிரம் போகாதடி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படியாவது மாற்றி காமிப்பம்மா, நீ கவலைப்படாதன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் சிபி மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காரு, காலும் பண்ணுறாரு. என்ன சார் விஷயம் உங்களுக்கு, எதுக்காக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு கேட்க, நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்ல, உனக்கு என்ன பிடிக்கும் என்ன ஏதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும்ல, அதான் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வைங்க சார் ஃபோனுன்னு ஃபோனை கட் பண்ணி விட்டுறாங்க. அப்படியே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவங்க கண்டுக்காமல் தூங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம டின்னர் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு தமிழ் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா செட் பண்ணி வச்சுருக்காரு இவங்களுக்காக. டேபிள் எல்லாம் ஹார்ட்டின்லாம் பூவெல்லாம் போட வச்சு செட் பண்ணியிருக்காங்க. என்ன சார் இதெல்லாம், நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து சாப்பிட போகிறோம்ல, அதுக்காக தான் இந்த செட்டப்ன்ற மாதிரி சிபி சொல்கிறாரு. என்ன நீங்கள் புதுசு புதுசாக ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கடுப்பாயிட்டு இருக்காங்க சிபி பண்ணுற விஷயத்த பார்த்துட்டு. இன்னொரு பக்கம் அவங்க மாமா பொண்ணை விட்டு கிஃப்ட்டு வந்துட்டு வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க சிபிக்கு. சிபி அதை வாங்க மாட்டேன்றாரு. ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க, நான் எது பண்ணாலும் உங்களுக்கு இது பண்ணவே மாட்டேங்கிறீங்களே, இப்போ கிஃப்ட்டு கொடுத்தாலும் என்னன்னு கூட பிரித்து பார்க்க மாட்டேங்கிறீங்களே, இவ்வளோ வெறுப்பு காமிக்கிறீங்களே, என்ன உங்களுக்கு பிடிக்கலன்னு கேட்க, ஆமாம் எனக்கு ஒன்று பிடிக்கலன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதனால் அவங்க அழுதுட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்காங்க தமிழ் ஒரு பக்கம். அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.